டேய் புதார் தலையா, என்ன கம்பியை உள்ள விட்டு நோண்டிட்டு இருக்கிற? இந்த பத்து மைல் சுத்தளவுக்கு சுத்தமா கட்டட வேலையை சொல்லி தர்ற ஒரிஜினல் மேஸ்திரி நான் தான். என்கிட்டயே நீ ஏமாத்துறியா? இது என்ன பென்சில்? நீ என்ன பெரிய இன்ஜினியரா? அப்பப்ப மார்க் பண்ணிட்டு தான் வேலை வேலை பார், வேலை பார். என்னங்கடி இது? என்னமோ திருவாரூர் தேர் வந்த மாதிரி ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்கிறீங்க.
இன்னொரு தடவை கிண்டல் பண்ணா மரியாதை கெட்டுரும்.
ஏய், நான் கிண்டல் பண்ணாம வேற உங்களை எவன்டி கிண்டல் பண்றது? சித்தாளுங்கனால மேஸ்திரிங்க கிண்டல் பண்றதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மங்கள். என்ன மாதிரி மேஸ்திரிகளை நீங்க எல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டா தான் ஒரு பத்து கட்டடத்துல வேலை கொடுப்பேன், பணம் காசை கை நிறைய பார்க்க முடியும்.
ஆமா,
முடியும்
இப்ப நீ ஒண்ணும் மேஸ்திரி இல்ல.
பின்ன விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் நான் மேஸ்திரி ஆடி.
ஆமா, வெளியே போய் பாரு, மேல ஒரு சிரிக்கி நின்னுட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா. நீ மேஸ்திரியா அவ மேஸ்திரியான்னு அந்த தேவர்கிட்ட கேட்டு பாரு. நீ தான் மேஸ்திரின்னு சொன்னா என்ன கிண்டல் பண்ணு, நான் ஒத்துக்கிறேன்.
சே, உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்தேன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னையா, உண்மையிலேயே நீந்த விட்டாளே. ரொம்ப தெனாவிட்டு புடிச்ச புள்ளையா இது.
முதல்ல இல்லைங்க மனுஷங்க,
டேய், யாரா நீ? எந்த ஊர்ரா? தண்ணிக்குள்ள என்னடா பண்ண? தவக்கலைக்கு பிறந்தவனா?
என் தவத்தையை கெடுத்து விட்டீங்களே.
அடச்சி, தவமாடா இது? தவம்னா தண்ணி ஓரமா உட்கார்ந்து பண்ணுவாங்க, மரத்தடியில் உட்கார்ந்து பண்ணுவாங்க. தண்ணியில முங்கிட்டு அப்படி என்னடா தவம்?
எங்க பரம்பரையா அப்படித்தான். ஏதாவது டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவோம். டென்ஷன் குறைஞ்ச உடனே தண்ணியில இருந்து வெளியே வந்துருவோம். இந்த வித்தைய எங்க தாத்தா எங்க அப்பாரு சொல்லி கொடுத்தாரு, எங்க அப்பாரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
வித்தையாடா சொத்த. நீ வெளியூர்கார பையன். எங்க ஊர்ல டென்ஷன் ஆகிற அளவுக்கு உனக்கு என்னடா நடந்தது? என்னடா நல்லா இருந்த தண்ணிய நான் அடிச்சிட்டியாடா. இனிமே இதுல மனுஷன் குளிக்க முடியுமா? எருமை தாண்டா குளிப்பாட்டலாம். படா.
என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு பார்க்க புறப்பட்டேன். எங்க அப்பா கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாரு.
அப்பாரா அவன் கடப்பார. அந்த விளங்கா மூஞ்சி நீ ஏன்டா கூப்பிட்ட?
அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணிக்குள்ள போயிட்டேன்.
நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு இந்த பாறை மூஞ்சியை விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கிறா?
யாரோ கொழுந்து கொழுந்துன்னு பொண்ணு இருக்காமே.
கொழுந்தா? மறிக்கொழுந்தா?
அதேதான்.
அதான் மறிக்கொழுந்து இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா?
ஏன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மாவா மாப்பிள, அவ எனக்கு ஒரு வகையில தங்கச்சி மாதிரி. உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் மாப்பிள.
ஐயோ, நான் டென்ஷன் ஆனதுக்கு காரணமே.
தண்ணி தான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவீங்க. நீங்க எதுவுமே பேச வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போலாம். ஆ ரெடியாப்பா?
ரெடியா இருக்குங்க.
உட்கார வச்சு தண்ணி தெளிச்சு சேவிங் மட்டும் பண்ணி விடு.
ஐயா அது இல்லைங்க, இது
ஓ இதுவா? ஏயா இதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாதே. சரி பூசி விடுங்க.
கை காட்டுங்க.
ஐயா, என்னங்க சாணிய பூசுறீங்க?
சானியா இது சந்தனம்யா?
சந்திரமா?
சந்தனம் பார்க்காத மாப்பிள்ளை நீ ஒருத்தன் தான். வா.
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக நான் செஞ்ச ஏற்பாடுதே.
ஏன்னா இது பொண்ணோட ஆத்தாவா?
ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, பொண்ணே இதுதான். வாங்க
பொண்ணு இதுதானா? நான் வர்றேன்.
மாப்பிள்ள. என்ன இதுக்கே இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடுறீங்களே? இன்னும் உள்ள என்னென்னமோ விஷயம் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
இது
அது சேர் ஒரு கால் இல்ல, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பக்கத்துல தான் தர்மாஸ்பத்திரி. நீங்க உட்காருங்க.
இவதான் பொண்ணா?
அச்சி கையடியா, கொஞ்சம் சிகப்பா இருக்க கூடாது உங்களுக்கு. அது பொண்ணோட தோழியா.
கருப்புக்கு அலங்காரம் பண்ணி கண்ணால பாரு, செவப்புக்கு அலங்காரம் பண்ணி செருப்பால அடியும்பாக. அடிய ராசாத்தி அடி போடி.
அப்ப உன்னைய அடிக்கலாமா?
மாப்பிள்ள உன்னை காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியுமா இருக்காரு. பாக்காத பாக்காத பா.
சரி சரி, பொண்ணை சீக்கிரம் வர சொல்லுடா.
சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுங்க.
ஐயோ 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 பாலுங்க தள்ள பாக்குறாங்களே.
மாப்பிள்ள
மாப்பிள்ளை என்ன பார்த்துட்டு ஏப்பா இந்த ஓட்டம் ஓடுறாரு?
சும்மா அப்படியே ஓடி புடிச்சு விளையாடலாம்னு தான். என்ன நொன்னப்பா சொல்ற?
என்னப்பா சொல்ற?
வயசாச்சு, உனக்கு அறிவு இருக்கா? உன்னை யார் கிளவி காப்பி எடுத்து வர சொன்னது? எங்க இந்த மாதிரி குழந்தை?
என்ன மேஸ்திரி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, இந்த காவாலி பையன் இங்கதான் தண்ணியில் இருப்பான். நான் போய் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன்.
சே சே, அவன் ரொம்ப ஒழுக்கமானவன்பா, தண்ணி நீலாம் குடிக்க மாட்டான்.
ஆட நீங்க ஒண்ணு, நான் சொல்றதே உங்களுக்கு புரியல. நீங்க வாங்க, நான் காட்டுறேன்.
எங்க?
மாப்பிள, ரொம்ப நேரம் தண்ணி கூட்டு இருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்பிள. வெளியே வாங்க மாப்பிள. மாப்பிள என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள, ஒரு தப்பு நடந்து போச்சு. நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய. இப்ப வாங்க மாப்பிள, நான் பொண்ணை காட்டுறேன்.
பொண்ணு வேணாம்னே, அந்த கிழவிதான் எனக்கு பொண்ணா வர முடியும்.
டேய், இன்னும் நீ ஆயிரம் தடவை தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சாலும் கிழவி பொண்ணாக முடியாது. பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிழவி ஆகலாம். ஏன்டா இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? கிழவி தான் கட்டிக்க வேண்டாம்.
சரி விடு.
ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்னடா
ஆண்டவனா பார்த்து அந்த கிழவி அனுப்பிச்சு எனக்கு புரிய வச்சுட்டான்.
என்னடா சொல்ற?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல அரிசி பருப்பு வேட்டி சட்டை கிடைக்கும்னு ஏமாந்து, ஆமண்ண இதை எங்க அப்பாட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டேன்.
வெட்டிட்டியாக்கும்? அட சோம்பேறி பையன் மகனே,
என்ன தொல்லை பண்ணி அந்த பொண்ணை தான் பார்த்துட்டு வாடான்னு எங்க அப்பா அனுப்பிச்சாரு. அந்த டென்ஷன்ல தான் தண்ணிக்குள்ள இருந்தேன். நீங்க எதுவுமே பேச விடாம என்ன இழுத்துட்டு போயிட்டீங்க.
அட பாவி.
அண்ணே, ஊர்லயும் வேற வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் பெரிய மனசு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்னு.
நல்ல வேளை கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லாம இப்பவாது சொன்னையே. ம், அந்த பொண்ணு தலையெழுத்தை யாரால நான் மாத்த முடியும்?
பாட்டி இங்க பாருங்க, அடிக்க வராரு.
ஏண்டா காலை புடிச்சு வேலை கேட்டேன்னு வேலை கொடுத்தா கடைசியில ஏன் காலையே வாரி விட்டுட்டியா? எதுக்குடா சிமெண்ட் மூட்டையில தண்ணி ஊத்துன?
அண்ணே, கரெக்டா தண்ணி ஊத்திட்டு இருந்தீங்க. என்ன ஊத்துறீங்கன்னு கேட்டல்ல, அப்பதான் கட்டடம் ஸ்ட்ராங்கா இரும்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா சொன்னேன். அதுக்கு இதுக்கு என்ன?
உங்க வேலை பழுவை குறைக்கத்தான் எதுக்கு கட்டடத்துல தண்ணி ஊத்துவானே, சிமெண்ட் முட்டையில ஊத்துவோம்னு ஊத்திட்டேன்.
ஆடா கரையான் புடிச்ச தலையா, ஏன் வேலையை குறைக்கிறேன்னு என் வேலையவே காலி பண்ணிட்டியாடா. காலி பண்ணி காலி பண்ணிட்டியா நீ? காலி காலி பண்ணிட்டியாடா, காலி பண்ணிட்டியாடா பரதேசி.
காலி பண்ணி.
என்ன நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? விலைக்கு உள்ளான்னு வந்தா மனுஷன்னு பார்க்காம என்னை போட்டு இந்த மீதி மிதிச்சு விட்டீங்களா?
நீ எல்லாம் மனுஷனா?
ஆ
நம்ம ஊர்ல நாய் பண்ணி எல்லாம் ஓ அவசரத்துக்கு தான் இருக்குது.
ஆ
பாரு, வாய் பேசுறதுனால உன்னை உயிரோட விடுற, இல்லைன்னா மிதிச்சே கொண்டு.
ஆ.
எங்க போயிட்டான் இவன்? இந்த கரிச்சேட்டி தலைய இவன் டென்ஷன் டென்ஷன் தண்ணிக்குள்ள போய் பூந்து ஒரு நாளைக்கு ஜன்னி வந்தே சாக போறான்.
உண்டோ உண்டோ வாராய். என்னடா இது, இந்த ஊர்ல எனக்கு இவ்வளவு மரியாதையா? அடேங்க அப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
எடு விளக்க மாத்த. பொம்பளைங்க ஒதுங்குற இடத்துல உனக்கு என்னடா வேலை? யாரா நீ? எந்த ஊருடா? ஓடுறா.
டேய், இதுல உள்ளதை அப்படியே படிக்கணும். எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு. புரியுதா? புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
ஏய் இருடா. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
ஏய், இது என்னடா இது?
புய்
எது புய்யா? புஷ்பம்.
புய்பம்
ஏய், புஷ்பம்.
புய்பம்
ஏய், புஷ்பம்.
புய்பம்
நீ தனித்தனியா சொல்லு. பூ ஓ பூ.
புய் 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 புய்
இது உய்யா? ஏ பூ.
புய்.
ஐயோ, யோ இங்க வாயா.
என்னண்ணே?
உட்காரியா. இது என்னன்னு படி.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
என்ன சொன்னார் பாத்தியா?
அண்ணே, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், அவர் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா. புஷ்பம்.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, புஷ் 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 புஷ்.
புய் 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 புய்.
உய் அ உய் அ.
ஏய் ஏய், சிமெண்ட் செவுத்துல பூசுறதுக்கு தான், உன் மூஞ்சியில பூசுறதுக்கு இல்ல. மீசிய பாரு, சைனாக்கார மாதிரி. கொத்தனார் மாதிரி வாங்கினா ஏன்டா கொலகார மாதிரி வந்து நிக்கிறீங்க? ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? உடம்பே ஒற்றை குச்சி மாதிரி, இது ஒரு முண்டா பண்ணின்னு கழுத்துல ஒரு தாயத்து வேற.
அண்ணே, கல்லெல்லாம் உடைச்சு வைக்க சொன்னீங்களே, உடைச்சு வச்சுட்டேன்.
அப்படியேம்மா? ஏ, இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்ல தண்ணி இருக்கு, ஒரு குடம் எடுத்துட்டு வா. கலக்குங்கடா. சிமெண்ட் கலக்குறதுனா யோசிப்பீங்க, வேற ஏதாவது கலக்குறதுனா அங்கேயே அண்டாவில கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, ஐயா
கலக்குறானுங்களா? கலக்கு கலக்கு. என்ன என்னம்மா, என்ன வாயிலிருந்து ஒண்ணுமே வர மாட்டேங்குது? என்ன போனமா?
போடா அண்ணே.
ஏய், ஏன்டா ட்ரம் தண்ணிக்குள்ள போயிட்ட?
ஒண்ணு இல்லண்ணே, உங்க கூட இருக்கானே குள்ளமா கருப்பா, அவன் தான் சொன்னான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போட்டா டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிடும்னே.
ஆ,
அதான் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இங்க வா. என்ன தலையை சுத்தி சொறி நாய் கடிச்ச மாதிரி, மேல வா. இப்போ உனக்கு என்னடா டென்ஷனு?
அண்ணே, நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம், அதுவும்
ஆமா, நீ எதை ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னியம்மா, போமா. அட போமுள்ள, சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு. டேய், உனக்கு வேலை முடிஞ்சு போச்சுல, அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு போடா, போய் மம்படி எடுத்து போடா. இப்ப சொல்றா.
அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் இன்னொருத்தனும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேனா அதான் குறைக்கிறதுக்காக இங்க. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல.
ஏய், என்ன மூக்கோட மூக்கு உரசி பாக்குற தங்கமாண்ணா? எப்படி உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா? எந்திரா, உன்னை அப்படியே விட்டுட்டு ஏத்துனா.
ஐயோ விடுங்க, அவர்தான் என் புருஷன்.
ஏன் புருஷனா?
ம்.
கொண்ட ஊசி மாதிரி பெண்ட் ஆகிருக்கா இவன், என்ன செய்வான்னு இவனை போய் நீ போ போடி. ஏன்டா கட்டி தலையா, இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையை எனக்கு என்னமோ நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவ கட்டின புருஷன்கிட்டயே காட்டி கொடுத்தது இல்ல. என்னடா தலை இது? வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி. ஏண்டா அந்தமான் தீவிர அஞ்சாறு தென்னை மரம் மாதிரி வச்சிருக்கிற. இங்க பார், இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா இத ஒவ்வொன்னா உட்கார்ந்து புடுங்குற. உங்களுக்கு எல்லாம் என்னடா டென்ஷன்? வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
வணக்கம். என்னப்பா வேலையெல்லாம் நடக்குதா?
வேலையெல்லாம் நல்லா நடக்குது. என்னமா செய்யறாங்க?
தை மாசம் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கேன், புண்ணியாதானம் வேற நடத்தணும்.
வைங்க, நடத்துங்க.
வாங்கின பணத்துக்கு ஒண்ணும் சரியா வேலை நடக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லா நடக்குதுங்களே.
எங்க நடக்குது? பில்டிங் எலும்புன மாதிரியே தெரியலையே.
பில்டிங் என்ன படுத்தா கிடக்குது எழுப்புறதுக்கு?
ஹைட் இல்லையேப்பா.
நீங்க ஹைட்டா இருக்கிறீங்களா?
ஆ ஆ அப்ப கரெக்ட்.
உங்க ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணித்தான் நான் பில்டிங்கே எழுப்புறேன்.
பில்டிங் எல்லாம் வருதா, சுத்தி பார்க்கலாமா?
சுத்தி பார்க்கணும்னா அப்படியே வெளியே தான் சுத்தி பார்க்கணும்.
அடா அது இல்லப்பா, உள்ள பூச்சி வேலை நடக்குது, அதை பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாங்களே. ஆமா, இது பெரிய தாஜ்மஹால். ஒரு வாரத்துக்குள்ள சுத்தி பார்க்க போறாரு. ரெண்டு கழுதை சேர்ந்தாப்புல இந்த கதவுக்குள்ள நுழைய முடியுமா?
மேஸ்திரி
இந்த வர்றேங்க.
இந்த வீடு எனக்கு தான்.
அப்படியா?
இனிமேதான் எனக்கு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க யாரு?
நான் தான் இன்ஜினியர். கல்லுடைக்கன்னு தெரியல.
<laughs> உள்ள போயிருக்காரு, அவர் யாரு?
அவர் என் வீட்டு வேலைக்காரன். நான் தான் சிபி இன்ஜினியர். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கும் ஆகல, இப்பதான் மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காரு.
அப்படியா?
ம்.
வேலையெல்லாம் நல்லா தான் நடந்திருக்குது, ரொம்ப கரெக்ட். ஆனா அந்த ஹைட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி.
இங்க பார், இனிமே நீ ஹைட்டை பத்தி பேசக்கூடாது.
சரி பேசல.
நீ என்ன பெரிய ஹைட்டா? மலையில இருந்து செம்பரியாட்டு இருக்கிற. இனிமே ஹைட்டை பத்தி பேசினா வீட்டுக்காரன் கூட பார்க்காம அப்பி போடுவேன்.
சரி சரி கோச்சிக்காதப்பா. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலான்னு இருக்கிற.
குடி வச்சாலும் சரி, நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி,
சரி சரி கோச்சிக்காத, வேலையை பாரு. வாமா போலாம். இன்னும் கொஞ்சம் ஹைட் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏய் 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 ஏய்
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அரிசி வாங்க, பருப்பு வாங்க, அப்பளம் வாங்க, துணிமணி வாங்க. நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன். இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டான்னா நான் எங்க போறது?
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு. போ, இங்க இருக்கக்கூடாது, போ போடா. டேய் படுவா, பத்து மணிக்கு வர சொன்னா பன்னெண்டு மணிக்கு வந்திருக்க. என்னடா அது மாப்பிள மாதிரி வந்திருக்க?
மாப்பிள்ளையா? ஏ மாடசாமி, பாத்ரூம்ல பெரிய தொட்டியா கட்டு, அடிக்கடி டென்ஷன் வந்தா அதுலதான் குதிக்கணும்.
டேய் என்ன நீ என்னமோ முதலாளி மாதிரி பேசிட்டு இருக்கிற?
முதலாளியாதான் குயிப்பம்.
எப்படி?
இது யாரு?
வீட்டுக்காரர் பொண்ணு, நீ வேலைக்கார பையன்.
நான் என்ன வேணும்? இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா நான் என்ன வேணும்?
இந்த பொண்ணுக்கு நீ புருஷன் வேணும்.
அப்ப முதலாளி தானே?
ஐயோ, இந்த பொண்ணை நீ கட்டிட்டியாடா?
ஆமா,
அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டானே.
அவர் வெளியூர் போயிட்டாரு.
இனிமே அவன் வரவே மாட்டான்.
ஏன்?
இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போயிருப்பான். டேய், நீ தான் ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி.
நான் டாக்டர்கிட்ட கேட்டேன்னே, அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு சம்பள பாக்கி எவ்வளவு?
என்னது?
சம்பள பாக்கி.
டேய், பாக்கெட்டே இல்ல, அங்கேண்டா கை விடுற? பாக்கெட் இங்க இருக்கு, அது வெறும் பாக்கெட்டா?
ஓ, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், உயிரே போனாலும் சரி உன்கிட்ட நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டு போவேனடா? வேண்டவே வேண்டாம். இந்த வீட்டை நீ கட்டினாலும் சரி, இடிச்சாலும் சரி, இதுல நீ தொட்டி கட்டினாலும் சரி, தொட்டில் கட்டினாலும் சரி, சிமெண்ட்டை பூசினாலும் சரி, செம்மண்ணை பூசினாலும் சரி, நான் வர்றேன். பார், இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் கண்ணை ஒட்டி இருக்கு. ரெண்டு செங்கல்ல வச்சு சிமெண்ட்டை வச்சு அப்பி விடு. அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்ட்டை வச்சு பூசிக்கடா. வர்றேன்.